அன்பார்ந்த நேயர்களே, பாலஸ்தீன மீட்பு போர் அறுநூத்தி ஏழாவது நாளை அடைந்திருக்கிறது. அதில் என்ன நடந்தது என்பதை வைகறை விஷன் சேனலில் இடம்பெறச் செய்திருக்கிறோம். பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இப்போ இதில் நேற்று நம்ம வைகறை விஷன் சேனலிலும் இந்த சேனலிலும் சொன்னோம், யூகே என்று சொல்லக்கூடிய யுனைடெட் கிங்டம் இல்லை ஒரு பெரிய கொந்தளிப்பு அதனுடைய நாடாளுமன்றத்தில். அது என்னவென்று சொன்னால், எந்த அளவுக்கு காசாவில் நடக்கிற கூட்டு படுகொலைகளுக்கு யூகே உதவி செய்தது என்பதை பற்றிய ஆய்வு. அந்த ஆய்வு பற்றிய முழு விளக்கமும் கிடைத்தால் நமக்கு அது எந்த அளவுக்கு இந்த கூட்டுப்படுகொலைகளுக்கு காரணமாக காரணமாக இருந்தது என்பதை அறிந்து கொள்ளலாம் என்று சொன்னேன். நேற்று அந்த அறிக்கை கிடைத்தது. அதில் சுருக்கமாக சொன்னால் அதில் என்னமெல்லாம் இருக்கிறது என்று சொன்னால், அந்த ஒரு பில்லு, அது அறிக்கை இல்லை, ஒரு பில்லு. இந்த பில்லு பாஸ் ஆகும்னா பிரிட்டனே தன்னை கடிந்து கடிந்து கொள்கின்ற ஒரு நிலை ஏற்படும். அதை கொண்டு வந்தது former leader of the U K Labour Party. யூகேனுடைய labour பார்ட்டியாக இருந்து இப்போ காசாவுக்கு ஆதரவு தெரிவித்ததால் இண்டிபெண்ட் எம்பியாக தேர்ந்தெடுக்கப்பட்ட ஜெரிமி கோ கோர்பைன் என்பவர். அவர் என்ன கேட்குறாருன்னு சொன்னால், அந்த டாக்குமெண்ட்டில் என்ன இருக்குன்னா, demanding and independent public enquiry, ஒரு பப்ளிக் என்கொயரி, பொது விசாரணை மேற்கொள்ளப்பட வேண்டும் பிரிட்டிஷ் பிரிட்டனுடைய பாலிசி இன் காசா. அடுத்தது சப்ளை ஆஃப் வெப்பன்ஸ், என்னென்ன ஆயுதங்களை பிரிட்டன் கொடுத்தது என்பது. அடுத்தது use of Royal Force base in Cyprus. சைப்ரஸில் அதாவது முத முதல்ல இஸ்ரேலில் இருந்து ஒரு கப்பல் நிறைய, இந்த யுத்தம் தொடங்கின உடனே ஒரு கப்பல் நிறைய நிறைய யூதர்கள் ஏறி எங்கே போனாங்க? சைப்ரஸுக்கு போனாங்க. சைப்ரஸில் ஆங்கில நாட்டுக்கு ஒரு ஏர்ஃபோர்ஸ் பேஸ் இருக்குது. அதை பயன்படுத்தி பயன்படுத்த அனுமதித்திருக்கிறது ஆங்கில நாடு, அதாவது கிரேட் பிரிட்டன். எதை தாக்க? பாலஸ்தீனில் காசாவில் உள்ள அப்பாவிகளை தாக்குவதற்கு. அதை பற்றின ஒரு முழு விசாரணை வேணும். டு இன்டர்நேஷ்னல் லாஸை நம்ம எந்த அளவுக்கு கடைபிடித்தோம், இஸ்ரேலுக்கு எதிராக வந்த எல்லா விஷயங்கள்லையும் நம்ம அதை தட்டி விட்டோம். அடுத்தால ஐசிசி வந்து இன்டர்நேஷ்னல் கிரிமினல் கோர்ட்டு வந்து அதனுடைய முடிவுகளை நாம் மதிக்கவில்லை. அதே போல் I C J international criminal court, international court of justice, அதனுடைய முடிவுகளையும் நாம் வந்து அதனுடைய முடிவுகளையும் நாம் கணக்கில் எடுத்துக்கொள்ளவில்லை. இப்படி சர்வதேச விதிகள் ஐசிசி, ஐசிஜே எல்லாத்தையும் நம்ம வயலேட் பண்ணியிருக்கோம். எதுக்கு? இஸ்ரேல் செய்யக்கூடிய, காசாவில் செய்யக்கூடிய கூட்டு படுகொலைகளுக்கு, குழந்தைகள் படுகொலைகளுக்கு, பெண்களை கொலை செய்வதற்கு, இப்பொழுது ஸ்டார்வேஷன் லூட்டிங், இது எல்லாத்துக்கும் நம்ம உதவி செய்திருக்கிறோம். அதனால் இது வந்து ஒரு முழு விசாரணைக்கு உட்படுத்தப்பட வேண்டும். அடுத்தது எஃப் தேர்ட்டி ஃபைவ் விமானத்தை பயன்படுத்தி தான் காசாவில் அதிகமான கொலைகளை செய்கிறது இஸ்ரேல். இந்த எஃப் தேர்ட்டி ஃபைவினோட பல பாத பாகங்கள் ஆங்கில நாட்டில் மட்டும்தான் தயார் செய்யப்படுகிறது. அவை பதினஞ்சு சதவீதம் எஃப் தேர்ட்டி ஃபைவினுடைய இயக்கத்துக்கு முக்கியமானவை. அவற்றை நாம் தொடர்ந்து அனுப்பி கொண்டு இருக்கிறோம். ஆகவே அமெரிக்காவினுடைய எஃப் தேர்ட்டி ஃபைவ், நம்மளுடைய உதிரி பாகங்கள், இவை எல்லாம் சேர்ந்துதான் காசாவில் கூட்டுப்படுகொலை செய்கிறது. இது சம்பந்தமான ஒரு விசாரணையும் செய்து மேற்கொள்ள வேண்டும் என்று கேட்டுக்கொண்டிருக்கிறார்கள். ஆக இது இந்த இந்த பில்லு இப்போ பயங்கரமான ஒரு டிஸ்கஷனுக்கு இருக்கிறது. அது நாடாளுமன்றத்தில் என்ன எப்படி நிறைவேற்றப்படுமா என்ன என்பதை நாம் இணைந்திருங்கள், தொடர்ந்து வந்து உங்களுக்கு தெரிவிக்கிறோம். இதனிடையே நேற்று நாம் ஒரு செய்தியை பதிவு செய்தோம். லெபனானில் ஒவ்வொரு அராஃபா தினத்திலும் இஸ்ரேல் தாக்குதல் நடத்தும் என்று நேற்று தாக்குதல் நடத்தி இருக்கிறது. பெய்ரூத்தில் பல கட்டடங்கள் இடிக்கப்பட்டிருக்கின்றன. ஹிஸ்புல்லாவினுடைய பேஸ் என்று கருதப்பட ஹிஸ்புல்லாவுடைய பேரை சொல்லி தான் அது இன்னும் ட்ரோன்ஸ் எல்லாம் தயாரித்து வச்சிருக்கு, அதெல்லாம் தான் அழிக்கிறோம்னு தாக்குதல் நடத்தியிருக்கான். புல்டோசரை கொண்டு உள்ளே போயிருக்கான். ஹிஸ்புல்லா அறிக்கை விட்டதாட்டு தெரியல. அங்கே உள்ள சலாம் சொல்லக்கூடிய அந்த பிரைம் மினிஸ்டர் தான் என்ன சொல்லியிருக்காரு, இதை நாங்கள் பார்த்து கொண்டு இருக்க மாட்டோம், கேட்டுக்கொண்டு இருக்க மாட்டோம் என்றெல்லாம் கொஞ்சம் அறிக்கையில விட்டு இருக்கிறார். ஆனால் இவன் லெபனானுக்கு உள்ளால போயிட்டு இருக்கான், ஆக்கிரமிப்பை நாங்கள் அனுமதிக்க மாட்டோம் என்று மட்டும் அறிக்கை விட்டிருக்கிறார்கள். அடுத்தது சிரியாவினோட இஸ்லாமிக் ரெசிஸ்டன்ஸு கோலான் ஹைட்ஸை தாக்கி இருக்கிறார்கள். இஸ்ரேலிய இராணுவத்தினர் பின்னோக்கி போயிருக்கிறார்கள். ஈரான் வந்து அமெரிக்காவுக்கு நேரடியாக முகத்தில் அறைந்தால் போல் ஒரு பதிலை சொல்லியிருக்கிறது. Uranium enrichment is our right, எங்களுடைய உரிமை, யுரேனியத்தை செறிவூட்டுவது, அதில் தலையிடுவதற்கு உனக்கு எந்த அதிகாரமும் கிடையாது என்று சொல்லியிருக்கிறார். அடுத்தது ஜெர்மனி ஒரு அறிக்கை விட்டு இருக்கிறது. எஃப் தேர்ட்டி ஃபைவனோட சில பகுதிகளை நாங்களும் தயார் செய்து தருகிறோம், இனிமேல் அதை தொடர்ந்து தர முடியாது. இஸ்ரேல் தங்களுடைய அண்டை வீட்டாரோடு ஒழுங்காக நடந்து கொள்ள கற்றுக்கொள்ள வேண்டும். இப்பொழுது செய்கின்ற ஸ்டார்வேஷனை எந்த அளவுக்கும் நாங்கள் அனுமதிக்க முடியாது என்று சொல்லியிருக்கிறார்கள். இதனிடையே நேற்று டிஸ்பிளேஸ்டு பாலஸ்தீனர்கள் பாலஸ்தீனர்கள் ஒரு இடத்திலிருந்து இன்னொரு இடத்துக்கு போகும்போது அராஃபத் தினத்தை மனதில் வைத்து தக்பீர் முழக்கத்துடன் வந்து அவர்கள் அந்த நடைபயணத்தை மேற்கொள்வது உள்ளத்தை தொடுவது தொடுவதாக இருந்தது. அவங்க எல்லாத்தையும் கட்டிக்கிட்டு பிள்ளைகளை தோளில் தூக்கி வச்சுட்டு நடந்து போகிறாங்க, தக்பீர் முழக்கத்தோடையே போய்கொண்டு இருக்கிறார்கள். இது எதை காட்டுகிறது என்று சொன்னால், இவ்வளவு பெரிய இழப்புகளுக்கு இடையும் நேற்று வரைக்கும் பதினையாயிரம் ஐம்பத்தி ஐயாயிரம் பேர் ஷஹீதாகிவிட்டார்கள், பதினாறாயிரம் குழந்தைகள் கொலை செய்யப்பட்டிருக்கிறார்கள். இத்தனையும் நெஞ்சிலே சுமந்து கொண்டு ஈமானில் உறுதியாக நிற்கிறார்கள். அவர்கள் வெற்றி பெறுவார்கள். இணைந்திருங்கள், எல்லா தகவலையும் தருகிறோம். வாஹிர் தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.